வந்த ஒரு இயேசு கிறிஸ்து. அந்த புஸ்தகத்துக்கும் உங்க புஸ்தகம் சம்மந்தமே கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்க பாத்தீங்கன்னா, எப்படி மோசேக்கு வந்து தோரா கொடுக்கப்பட்டுச்சோ, பழைய ஏற்பாடு கொடுக்கப்பட்டுச்சோ, தாவூதுக்கு வந்து சங்கீதம் கொடுக்கப்பட்டுச்சு, அதே மாதிரி இயேசுக்கு வந்து சுவிசேஷம் கொடுக்கப்பட்டுச்சுங்கிற விஷயம் வந்து குர்ஆன்ல எழுதப்பட்டிருக்கு. அப்ப என்ன சொன்னாங்க, இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி முகமது நபிக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், முத மூணு புஸ்தகத்திலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வருவான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முத மூணு புஸ்தகத்தை நமக்காக மரிப்பார் சொல்லப்பட்டிருக்கு, நமக்காக உயிர்த்தெழுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்படி நாலாவது புஸ்தகத்துல மட்டும் வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, முத மூணு புஸ்தகம் வந்து பிழையாயிட்டு அப்படின்னாங்க என்கிட்ட. அப்ப நான் சொன்னேன், ஒரு இறைவனால முத புஸ்தகத்தை காப்பாற்ற முடியல, ரெண்டாவது புஸ்தகத்தை காப்பாற்ற முடியல, மூணாவது புஸ்தகத்தை காப்பாற்ற முடியாட்டி அப்ப நாலாவது புஸ்தகம் காப்பாற்ற முடியாது, இது இறைவேதம் கிடையாது அப்படின்னு. அவங்க என்ன